ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம அயலி சிவா வந்து உண்மையிலேயே கல்யாணம் பண்ணியிருக்காங்களாங்கிற சந்தேகம் நம்ம இந்திராணிக்கு ஏற்பட்டதால் உடனே ரெண்டு பேருக்கும் கோலாகலமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து ரித்திகாவும் ரித்திகாவோட குடும்பத்தாரும் எதிர்க்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அயலி வந்து அந்த இடத்துல இந்திராணியை அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஒரு வழியா இந்திராணி, விடு அயலி, இங்க பாரு, என் முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது, உனக்கும் சிவாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், அதுல யாரோட சம்மதமும் எனக்கு தேவையில்லை அப்படின்னுட்டு இந்திராணி பாட்டுக்கு போனதும் ரித்திகாவோட டீம் வந்து செம்மையா கடுப்பாகிறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா ரூமுக்கு வந்ததும் ரித்திகா உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. உடனே ரித்திகா வந்து கபிலன் கிட்ட, இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டோட வாரிசு அந்த சிவாவும் அயலியுமா இல்ல நீங்களாங்க? எனக்கு நான் ஒரு விஷயம் புரியவே இல்லை. உங்க அக்கா என்ன பேசினாலும் எல்லாரும் அடங்கி போயிட்டே இருக்காங்க. அந்த சிவா அயலி இந்த வீட்டுல இருக்கும் வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒழுங்கு மரியாதையா நீங்களா அவங்கள எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புற வழியை பாக்குறீங்களா, இல்ல நானும் அத்தையும் களத்துல இறங்கட்டுமா? எத்தனை நாளுங்க இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லி அவங்க என்னன்னா உங்க அக்காவை பேசி மயக்கி மயக்கியே அவங்க மனசுல ரொம்ப ஆழமா இடம் பிடிச்சிட்டாங்க. இப்படியே போயிடுச்சுன்னா இந்த சொத்துல ஒரு பைசா கூட உங்களுக்கு கிடைக்காது, கடைசியில நடுத்தெருவுல நிக்க வேண்டியதுதான். அந்த சிவாவும் அயலியும் தலைக்கு மேல நின்று ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து தாம் தூம்னு குதிச்சிட்டு இருக்காங்க. ரித்திகா கொஞ்சம் பார்த்து பேசு, நானும் அவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்புறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு மேல அடியை அடிச்சுட்டே போறாங்க. இதுக்கப்புறம் நான் அமைதியா இருப்பேன்னு நினைச்சு பார்க்க தேவையில்ல. என்ன மீறி எப்படி அக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு செம கடுப்புல கபிலன் வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் அயலி சிவா ரூம்ல இல்லாத டைமா பார்த்து கபிலன் என்ன பண்றாங்கன்னா நம்ம அயலியோட கபோர்டை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல ஒரு பிஸ்டல் இருக்கு. இதை பார்த்து கபிலன் செம அதிர்ச்சி ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அயலி சிவா வந்ததும், கபிலா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அயலி கேட்டதும் உடனே கபிலன் கையில இருக்கிற பிஸ்டலை நம்ம அயலியோட நெத்தியில வச்சு, உண்மையை சொல்லு அயலி, நீ போலீஸ் தானே அப்படின்னு போதும் கபிலா முதல்ல அதை குடு அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு, எனக்கு தெரியும் நீ போலீஸ் தான் அப்படின்னதும் உடனே அதை பிடுங்கி நம்ம கபிலனோட நெத்தியில வச்சு, ஆமாண்டா நீ ஒரு திருடனா, நான் போலீஸ் தான் அப்படின்னதும் கபிலன் வந்து செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா பாவை பாப்பா வந்ததும் உடனே இவங்களை பார்த்ததும் பயப்படுறாங்க. பாவை, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நாங்க எல்லாருமா சேர்ந்து திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடிட்டு இருக்கோம், நீ எங்க கூட சேர்ந்து விளையாடுறியா அப்படின்னதும் உடனே நம்ம அயலி கையில இருக்கிற அந்த பிரிஸ்டலை பிடுங்கிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் நெத்தியிலையும் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க பாவை. ஸோ எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா நம்ம சிவாவும் அயலி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே இந்திராணி வந்து பாவை என்ன விளையாட்டு இது, ஆமா இந்த பொருள் உன் கைக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னும் போது உடனே பாவை வந்து நம்ம கபிலனையும் அயலையும் காமிக்கிறாங்க. என்னது கபிலனும் அயலையும் கொடுத்தாங்களா? கபிலா என்ன கபிலா, ஆமா இந்த பொருள் உனக்கு ஏது அப்படின்னு போது அக்கா அது வந்து அப்படின்னு தயங்கிட்டு இருக்காங்க. அண்ணி அதை நான் சொல்றேன் அண்ணி, இந்த பொருள் வந்து வெறும் டம்மி தான், சும்மா பாவை கூட சேர்ந்து விளையாடுறதுக்காக நாங்கள் வந்து இப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னதும் உடனே நம்ம இந்திராணி ஓஹோ அப்படியா, சரி அயலி, இதெல்லாம் விளையாட்டு பொருட்கள் இல்லை, இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே பயந்து போயிட்டு தெரியுமா அப்படின்னு இந்திராணி சொன்னதோ ஆமாக்கா அது வெறும் டம்மி தான், இது ஒன்றும் ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு கபிலன் சொன்னதும் உடனே நம்ம பாவையும் ஆமா நாங்க திருட போலீஸ் விளையாட்டு விளையாடுறோம் அப்படின்னு பாவையும் சொல்றாங்க. அப்போதான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அப்பா நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன் பாவை, இப்படியான பொருள்லாம் எடுக்காத, இதை பார்த்ததுமே எனக்கு ஹார்ட் அட்டாக் வர பாதிச்சு தெரியுமா அப்படின்னு செல்வநாயகி பயப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே அயலி பாவை பாப்பா பாத்தீங்களா, நம்மளால எல்லாருமே பயந்து போயிட்டாங்க, நாம இன்னொரு நாளைக்கு திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடலாம், இப்போ அந்த பொருள் எங்கிட்டே பத்திரமா இருக்கட்டும் சரியா அப்படின்னதும் உடனே பாவை பாப்பா அதை வந்து நம்ம அயலி கையில கொடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம அயலி சிவாவும் ஆ சரி நீ யாரும் பயப்பட வேணாம், வெறும் டம்மி தான் அப்படின்னுட்டு ரூமுக்கு போனதும் பின்னாடியே கபிலனும் போறாங்க. நில்லு அயலி, நீ போலீஸ் தானே அப்படின்னு போதும் அதான் நான் போலீஸ்ன்னு தெரிஞ்சிருச்சுல, இங்க பாரு நான் மட்டும் போலீஸ் கிடையாது, சிவாவும் போலீஸ் தான் அப்படின்னதும் கபிலு என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு நாங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கான முக்கியமான நோக்கமே உன்னோட திருட்டுத்தனங்களை பிடிக்கிறதுக்காக தான், அந்த வர்மா கூட சேர்ந்து நீ போடாத ஆட்டமா எல்லாம் போட்ட, இங்க பாரு உன்னை ஆதாரத்தோட கையும் களவுமா பிடிச்சி போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு இந்திராணி அன்னிக்கிட்ட நிரூபிக்கிறது தான் எங்களோட முதல் வேலை அப்படின்னதும் கபிலன் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா வர்மா தேடிட்டு இருக்கிற ஏடி நீதான்ல அப்படின்னதும் ஏய் ஆமாடா அப்படின்னதும் கபிலன் என்ன பண்றேன்னு புரியாம ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதை சும்மா விட மாட்டேன், இப்போவே என் அக்கா கிட்ட நீயும் சிவாவும் போலீஸ்ன்னு நிரூபிச்சு நான் இப்பவே உங்க ரெண்டு பேரையும் என் அக்கா கையாலேயே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வைக்கிறேனா இல்லையா பாரு அப்படின்னது. போடா போ, கூடவே நீயும் சேர்ந்து தான் வருவ, நாங்களாச்சும் வீட்டை விட்டு வெளியில தான் போவோம், நீ நிரந்தரமா ஜெயிலுக்கு போவா அப்படின்னதோ என்ன இல்லி மிரட்டுறியா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு இப்ப கூட உன்னை ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சு இந்திராணி அன்னிக்கிட்ட மாட்டி விட முடியும், ஆனா உங்களை அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க, அதெல்லாம் மாட்டி விடுறதுக்கு ஆதாரம் பத்தாது, இதுக்கு முதல்ல நீ வர்மா கூட சேர்ந்து எவ்வளோ கேவலமான வேலைகள் எல்லாம் பார்த்துருக்க, அதுக்கான ஆதாரங்களையும் திரட்டித்தான் உன்னை நாங்க இந்திராணி அன்னிக்கிட்ட மாட்டி விட போறோம், அதனால போ கபிலா போய் சொல்லு அப்படின்னதும் உடனே கபிலன் வந்து அமைதியாயிடுறாங்க. ஆனா உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு கபிலன் செம்ம டென்ஷனா போனதும் இந்த பக்கம் நம்ம அயலியும் சிவாவும் அந்த இடத்துல டென்ஷன்ல இருக்காங்க. அயலி நீ பாட்டுக்கு உண்மையை ஒத்துக்கொண்டுட்ட, கண்டிப்பா நீ தான் ஏடின்னு அந்த கபிலன் வர்மா கிட்ட சொல்லிட போறான். இனி வர்மாக்கு உன்ன அடையாளம் தெரிஞ்சிடும். இப்போ என்ன எலி பண்றது அப்படின்னு போதும், விடுங்க சீனியர், அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சா மட்டும் என்ன பண்ணி கிழிச்சிட போனான், அதெல்லாம் பாத்துக்கலாம்ங்கிற மாதிரி ஐலியா ரொம்ப தைரியமா வந்து பேசிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம கபிலன் வந்து வர்மாக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அயலி வராங்க. என்ன கபிலா, எனக்கு தெரியும். உடனே வர்மாக்கு ஃபோன் போட்டு, இப்படி அந்த ஏடி வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற அயலி தான், கூடவே அந்த போலீஸ் சிவாவும் இருக்கான் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறியா? பண்ணிக்கோ பண்ணிக்கோ, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சு பண்ணிக்கோ. நீ வர்மா கிட்டே எங்களை போட்டு கொடுத்தா அடுத்த நொடியே எங்கள் ஆதாரத்தோட இந்திராணி கிட்ட நாங்கள் உன்னை மாட்டி விடுவோம். இது உனக்கு ஓகேன்னு சொன்னால் போட்டு கொடு அப்படின்னதும், என்ன அயலி வர்மாவை நினைச்சு பயப்படுறியா? யாருக்கு? எனக்கா அந்த வர்மாவை நினைச்சு? இங்க பாரு, அந்த வர்மாலாம் என் கால் தூசு, அவன் தான் பொட்ட பசங்க மாதிரி இப்ப வரைக்கும் முகத்தை காட்டாம எங்க நேர்ல வராம அங்க எங்க ஓடி பின்னாடி குத்திட்டு இருக்கான். தைரியமான ஆம்பளையா இருந்தா நேர்ல வர சொல்லு. இங்க பாரு, இப்படி பொட்ட மாதிரி சுத்தி இருக்க தேவையில்ல. ஆனா ஒரு விஷயம், நீ மாட்டிக்கூடாதுன்னு நினைச்சேன்னா எங்களை மாட்டி விட்டா ரொம்ப பிரச்சனை அப்படின்னுட்டு அயலி அங்கிருந்து போனதும் கபிலன் செம டென்ஷன் ஆகிறாங்க. எத்தனை நாளா ஏடி யாரா யாரான்னு அலைஞ்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு தெரிஞ்சும் இந்த ஏடியை க வர்மா கிட்ட மாட்டி விட முடியாத இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கபிலன் செம டென்ஷன்ல இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.